நன்னிலம் பேரூராட்சி பொதுமக்களுக்கு ஓர் அறிவிப்பு. மக்களுடன் முதல்வர் திட்டம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படியும், திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அறிவுரையின்படியும், திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தேர்வுநிலை பேரூராட்சி பகுதியில் உள்ள பொதுமக்களிடமிருந்து மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் வருகின்ற 18.12.2023 திங்கட்கிழமை அன்று காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை நன்னிலம் ராஜாராணி திருமண மண்டபத்தில் பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறும் முகாம் நடைபெறவுள்ளது. இம்முகாமில் மின்சார வாரியம், நகராட்சி நிர்வாகம், வருவாய்த்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதி திராவிடர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, வாழ்வாதார கடன் உதவிகள் போன்ற துறைகள் தொடர்பான மனுக்கள் பெறப்பட்டு மக்களுடன் முதல்வர் இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்டு 30 தினங்களுக்குள் மனுவின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு தீர்வு காணப்படும். இதில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு செயல் அலுவலர், நன்னிலம் பேரூராட்சி அவர்களால் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.